எங்கள் வீட்டிலேருந்து சேலத்துக்கு 3/4 மணி நேரம், சேலத்துலேருந்து இளம்பிள்ளைக்கு 1 hour ஆகும். நாங்கள் ஒரு 11:30 மணிக்கு அங்கே போய் சேர்ந்தோம். முதல்ல குழந்தைக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்துடலாம், அதாவது என் தம்பியோட பேத்திக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ஒரு 5 மாத குழந்த. அதனால் சரி பார்த்தேன். பெங்களூரில் தான் அவங்க இருக்கிறாங்க. நாளைக்கு நான் பெங்களூர் போக போகிறேன். இதெல்லாம் பார்த்தேன் ட்ரெஸ்ஸஸ்ஸு. பெங்களூரில் ரொம்ப நல்லா இருக்கும் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு. கொஞ்சம் சீப்பாக கூட இருக்கும் தான். ஆனாலும் நான் இங்கே இளம்பிள்ளையில் பார்த்துட்டு சரி கொஞ்சம் காட்டுங்கன்னு சொன்னேன். அது பார்த்தேன் நான் நல்லா ரொம்ப பிடிச்சதாக இருந்தது. ஆனால் 5 மாத குழந்த, இது ரொம்ப பெருசாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு சரி பணம் கொடுத்துடலாம் கையில் குழந்தைக்கு. முதல் முதலாக நம்ம குழந்தைய பார்க்க போகும்போது கையில் பணம் கொடுப்போம்ல, அது மாதிரி கொடுத்துடலாம், ட்ரெஸ்ஸஸ் அவங்களே வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேங்க. ஏன்னா பெங்களூரில் ரொம்ப நல்லா ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். அதனால தான் இப்போ நான் வேறு ஒரு கடைக்கு போயிருக்கேன். அது வந்து சாரீ கலெக்ஷன் பண்ண போனேன். ஒரு சாரீ, ஒரு சிம்பிளாக சாரீ கொடுமான்னு சொன்னேன். இவங்க ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சாரீ காட்டிட்டாங்க. பாருங்கள், ஒரு டிசைன் கூட இல்லை. அப்புறம் இது வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏதாவது ஒரு டிசைன் இருக்கிற மாதிரி கொடுன்னு சொன்னோன்னே அப்புறம் அவங்களுக்கு ஏதோ புரியல, ஏதோ எடுத்து கொடுத்தாங்க. அவங்களுக்கு இருக்கிற சாரீ விற்றா போதும்னு அவங்களுடைய எண்ணம். அப்புறம் அதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டேன். அப்புறம் இது எனக்கு என்னமோ பிடிச்சிருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. அப்புறம் இதே மாதிரி இன்னும் வேறு கலர் காட்டுங்கன்னு சொன்னேன். அப்புறம் அவங்க வேறு கலரு இருக்குதுன்னு சொல்லி ஒன்று ஒன்றா காட்டினாங்க. ஆனால் இந்த சாரீ எனக்கு என்னமோ ஏனோ பிடிச்சிருந்தது, கலரும் இதுவும் பிடிச்சிருந்தது. என்னுடைய இன்னொரு தம்பி, எனக்கு மொத்தம் 4 தம்பிங்க. அந்த 2 தம்பி உடைய பொண்ணு, அந்த பொண்ணுக்கும் இன்னொரு தம்பி பொண்ணுக்கும் எடுக்கலான்னு சொல்லிட்டு சாரீ. அவங்க ரொம்ப கலராக இருப்பாங்க. சரி இதில் பார்த்தேன், பிளாக் கலருன்னா அவங்களுக்கு பிடிக்கும். அதனால் சரி பார்த்தேன். அதுவும் எனக்கே பிடிக்கல, அதனால் பேசாமல் விட்டுட்டேன். அது வந்து நேவி ப்ளூவாக இருந்தது. பிறகு அதே மாதிரி சாரீ இன்னொன்று காட்டினாங்க. இது கொஞ்சம் டிசைன் வேறு மாதிரி இருந்தது. ஏனோ தெரியல, இந்த சாரீ மேலே எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. நானே வாங்கியிருக்கலாம் போல் இருக்குது. ஆனால் நான் காட்டன் சாரீ வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். நிறைய சாரீஸ் இருக்குங்க. நான் சாரீஸ் எல்லாம் கட்ட முடியவே இல்லை என்னால். நான் வீட்டில் 24 மணி நேரமும் நைட்டிலேயே இருக்கிறேன். நைட்டிலேயே தான் வீடியோவே எடுக்கிறேன். அதனால் நான் சாரீஸ் பக்கம் போகலை. எனக்கு நான் வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் பாருங்கள். நல்லா இது வந்து நம்ம சேலத்தில் 1000 ரூபாய்க்கு மேலே இருக்கும் இந்த சாரீ. இவங்கக்கிட்ட நான் கொஞ்சம் பேரம் பேசினேன். 800 ரூபான்னு சொன்னாங்க. நான் கொஞ்சம் பேரம் பேசி, அதுக்கு நான் சேலத்துலேயே வாங்கிப்பேனே அப்படின்னு சொல்லி ஏதோ பேரம் பேசினேன். பேசி 600 ரூபாய்க்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் நம்ம பேரம் பேசி தாங்க ஆகணும். இல்லைன்னா நிறைய விலை சொல்லிடுவாங்க. நானும் பார்த்துட்டேன். ஒரு 5-6 கடையை போய் போய் பார்த்துட்டு தான் வந்தேன். அவங்க பார்க்குறாங்க, அப்புறம் விலைய சேலத்து விலை மாதிரியே சொல்கிறாங்க. அது எனக்கு தெரியும், நம்ம சேரீயே வாங்காத மாதிரி அவங்க பேசுவாங்க. அதனால் நான் ஒரு ஒரு கலராக பாவம் அவங்களுக்கு அவங்க எடுத்து காட்டி பிரித்து காட்டினாவே எனக்கு ரொம்ப சங்கடமாக போயிடும். பாவம் அவங்க எவ்வளோ வேலை செய்கிறாங்களே, எத்தனை பேருக்கு அவங்க காட்டணுமே பிரித்து பிரிச்சுன்னு சொல்லிட்டு நான் பிரிக்காதீங்க பிரிக்காதீங்கன்னு சொல்லிவிடுவேன். சும்மா காட்டுங்க போதும்னு சொல்லுவேன். எப்பவுமே ஒவ்வொரு கடைக்கு போனாலும் எனக்காக கஷ்டப்படாதீங்க, நான் அப்படியே பார்த்து எடுத்துக்கிறேன்னு சொல்லுவேன். இப்போ எனக்காக காட்டன் சாரீ எடுத்துக்கிட்டேங்க. ஒரு 4 காட்டன் சாரீ தான் எடுத்துட்டேன். இந்த வெயிலுக்கு எனக்கு தேவை. என்கிட்ட காட்டன் சாரீ 2-3 தாங்க இருக்குது. அது ரொம்ப பழசாயிடுச்சு. நான் நைட்டிலே இருக்கிறதுனால சாரீ மேலே கவனமே செலுத்தலை. அதனால் சரி சாரீ கட்டிக்கலாம் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் காட்டன் சாரீ, சிம்பிளான காட்டன் சாரீ தான் கேட்டேன். இது 250ன்னு சொன்னாங்க. அப்புறம் பரவாயில்ல போல் எனக்கு தோணுச்சு. அதனால் சரின்னு சொல்லிட்டு ஒரு 4 கலர் நான் கடைசியாக காட்டுறேங்க, அந்த 4 கலர் என்ன வாங்கினேன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ஒரு சாரியாக பார்த்தேன் நான். அவங்களும் எடுத்து எடுத்து காட்டிகிட்டு இருந்தாங்க. அதை வாங்குங்க இது வாங்குங்க அப்படின்னு சொல்லி எடுத்து எடுத்து காட்டிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் நான் இப்போ முதல்ல காட்டின சாரீ 2 சாரீ 2 தம்பி மகளுக்கு நான் எடுத்துட்டேன். அப்புறம் இதான் இந்த சாரீ தாங்க. இது வேறு யாருக்கோ காட்டிகிட்ருக்காங்க. அப்புறம் சரின்ட்டு நானும் ஒரு 5-6 கடைக்கு போயிட்டு தான் கடைசியாக இந்த கடைக்கு வந்தாங்க. வழியில் போகும்போது எல்லாம் விசிட்டிங் கார்டு கொடுக்குறாங்க, இங்கே வாங்க இங்கே வாங்கன்னு. வெத்தலை பாக்கு தான் கொடுக்கலங்க கையில். அந்த அளவுக்கு கடைக்கு அழைக்கிறாங்க. அப்படியே நம்ம போனோம்னா நமக்கு ஏற்ற சாரீஸ் அங்கே என்ன வாங்குறதுன்னு எனக்கே குழப்பமாகவே இருந்துச்சு. அதனால் நான் ஒரு ஒரு சாரியாக பார்த்துட்டு விலை வந்து எனக்கு என்னமோ அதிகமாக தோணுற மாதிரி இருந்துச்சுன்னா, நான் இருங்க நான் இன்னொரு ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு அப்புறம் வரேன் இங்கேன்னு சொல்லிவிட்டு அப்படியே வந்துடுவேன். அப்படியே ஒரு 3-4 கடையை அப்படி தான் பண்ணி வெளியே வந்துட்டேன். கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கிற மாதிரி தோணும். அந்த மாதிரி தான் இருந்துச்சுங்க. நான் ஒரு கடையில் ஒரு விலையை பார்த்தா இன்னொரு கடையில் அது இன்னும் 200 ரூபா அதிகமாக இருக்கும். நான் சொன்னேன் சேலத்திலே வாங்கியிருப்பேன் பேசாமல், இங்கே வந்ததே தப்பாக போச்சு அப்படின்னு சொல்லி நான்லாம் கேட்டுருவேங்க.
எப்படியும் அது சேலத்து விலை மாதிரியே தான் சொன்னாங்க. ஆனால் அதாவது இந்த குடோனில் வச்சு விற்கிறாங்க பாருங்கள், அவங்கக்கிட்ட தான் போகணும். இவங்க வந்து இவங்களுடைய தறியில் நெய்கிற இந்த ட்ரெஸ்ஸஸ் இதெல்லாமே யார் தறி வச்சு இது ஒரு கடையை வச்சுருக்காங்களோ அவங்கக்கிட்ட போய் நம்ம வாங்கணும். இவங்கக்கிட்டேருந்து வாங்கி கடையில் சேல்ஸ் பண்ணுறாங்க பாருங்கள், கடை வச்சுருக்காங்க பாருங்கள், அவங்கக்கிட்ட வாங்கினோமே நமக்கு விலை அதிகமாக தான் இருக்கும். நான் நினச்சேன் அப்படி தான் இருக்கும்னு பார்த்தா இங்கேருந்து வாங்கிட்டு போய் கடை விற்கிறவங்க நிறைய இருக்கிறாங்க. அங்கே புரிஞ்சுக்கிட்டேன் நான் அந்த மாதிரின்ட்டு. பாருங்கள், இதே இப்போ சாரியை எதிர்கடையில் 1000 ரூபாய்க்கு தராங்க இந்த கடை இந்த ஸ்ட்ரீட்லேயே. அதனால் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் இந்த குடோனில் அவங்க ஓன் தறி போட்டு நெஞ்சு தராங்க பாருங்கள், அவங்க தான் கம்மியாக விற்பாங்க. மற்றவங்கெல்லாம் வாங்கி விற்கிறவங்களாம் ஷோவாக ஒரு கடையை வச்சு அவங்களுக்கு கூலி ஆட்களுக்கு எல்லாத்துக்குமே தரணும் இல்லைங்களா? அதனால் அவங்க அதிகமாக தான் விற்பாங்க. அதனால் நாங்கள் அந்த மாதிரி கடைக்கே போகலை, இந்த மாதிரி கடைக்கு தான் நாங்கள் வந்தோம். அவங்களே சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்களே தறி வச்சு நெஞ்சு போடுறது இந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் அப்படின்னா சாரீஸ் எல்லாம்னு சொன்னாங்க. அப்புறம் பிறகு நான் ஒரு வழியாக வாங்கிட்டேங்க. 4 சாரீ வாங்கினேன். ரொம்ப நேரம் பண்ணிட்டேன் நானும். ஆனால் பார்த்தேன், ரொம்ப அவங்களுக்கு ரிஸ்கெல்லாம் கொடுக்கல. ரிஸ்க் கொடுக்காமையே கொஞ்சம் இந்த பாருங்கள், இங்கே பார்க்குறீங்களா, அந்த சாரீ நான் எடுத்துக்கிட்டேன். 2 வேறு டிசைனில் 2 கலர் சாரீ எடுத்துட்டேன். எனக்குன்னு நான் ஒரு 4 சாரீ எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு வந்து பில் போடுறதுக்காக வந்தாச்சு ஃப்ரண்ட்டில். எங்கள் வீட்டுக்காரர் வெளியவே உட்காந்துட்டு இருந்தார். அவர் நினச்சாரு ஒரு நாள் 24 மணி நேரமும் உட்கார வேண்டியதான்னு நினச்சாரா என்னமோ தெரியல. ஆனால் சேர் போட்டு அங்கே வெளியே உட்காந்துட்டு இருந்தார். நான் சீக்கிரமாக எல்லாம் முடித்து அவங்க வந்து பேக் பண்ணி வச்சாங்க. அப்புறம் நான் பில் போட்டு வாங்கிக்கிட்டேங்க. சாரி அருமையாக இருக்குதுன்னு எனக்கு தோணுது. நானே கூட இன்னொன்று சாரி இதே மாதிரி வாங்கலான்னா அது 2 சாரி அது மட்டும்தான் இருந்தது. சரி இருக்கட்டும் பரவாயில்ல, இன்னொரு நாளைக்கு பார்த்து. இந்த கலர் மேலே எனக்கு ரொம்ப இதாகிடுச்சு. அப்புறம் பில் போட்டு நாங்கள் காசு கொடுத்துட்டோங்க. இந்த 4 சாரி காட்டன் சாரீக்கும் அந்த 2 சாரீக்கும் நாங்கள் கொடுத்துட்டோம். 600 600. வீட்டுக்கு நாங்கள் வந்துட்டோங்க. பாருங்கள், இந்த சாரீ தான் காட்டன் சாரீ. 4 சாரீ எடுத்தேன். இந்த கலர் ரொம்ப நல்லா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் இது வந்து எங்கள் தம்பி பையனுக்கு வந்து கல்யாணம். அதனால் அவனுக்கு அந்த மணமகளுக்கு ஒரு சாரீ எடுத்தேன். இது எனக்கு ப்ளவுஸுக்கு, எனக்கு இல்லை, எங்கள் மருமகளுக்கு நான் இது கொடுக்க போகிறேன். அவளுக்கு பச்சை சாரீ ஒன்று இருக்குது, பட்டு சாரீ, அதுக்காக அவளுக்கு ஒன்று கொடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், இந்த 2 சாரீ இன்னொரு தம்பி பெண்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். இது வந்து என் தம்பி பையன் ஒருத்தன் இருக்காங்க. 25 வயசுலேயே அவனுக்கு கை கால் வராமல் போயிடுச்சு. ஆப்ரேஷன் பண்ணி அப்புறம் சரி பண்ணியிருக்காங்க. கை கொஞ்சம் வரல தான், காலும் வரல. லைட்டாக விந்தி விந்தி நடக்கிறான். எனக்கு ரொம்ப பிடிச்சமான பையன் அவன். அவனுக்கு 25 வயசு இருக்குங்க. எனக்கு எப்பவுமே ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே இருப்பான். என்னுடைய தம்பியும் தம்பி ஒய்ஃபும் இறந்து போயிட்டாங்க. பாவம், ரொம்ப பரிதாபமான சூழ்நிலையில் அவன் இருக்கிறான். அதனால் நான் அடிக்கடி ஃபோன் பண்ணுவேன். அவனுக்காக ட்ரெஸ் எடுத்தோடனே அவனே அளவு சொன்னான். வேண்டான்னு சொன்னான். அப்புறம் நான் அத்தை எடுத்து கொடுக்குறேன்டான்னு சொன்னோடனே சரின்னு ஒத்துக்கிட்டான். ரொம்ப கஷ்டமான அந்த குழந்த பார்க்கறதுக்கு அவங்க வீட்டுக்கும் போய் அவனுக்கு ட்ரெஸ் கொடுத்துட்டு அவங்களுடைய அக்கா பராமரிப்பில் தான் இருக்கிறான். நாம் எப்பவுமே கஷ்டப்படுறவங்கள கைவிடக்கூடாது. அவங்கள அடிக்கடி ஆறுதல் கொடுக்கணும். நம்மளால் முடிஞ்ச உதவி செய்யணும். அதுதான் மனித இயல்பு. அதுக்காக என் தம்பி பையனை அவனையும் பார்த்துட்டு இன்னொரு தம்பி ரெண்டு வீடையும் பார்த்துட்டு கல்யாணமும் முடிச்சுட்டு நான் வரேங்க. Thank you for வாட்சிங்.